செவன் ஸ்டாப்னு யாருனாலையும் கொடுக்க முடியாதுன்னு.
வா, செவன் ஸ்டாப்பு ரெண்டாயிரம் ரூபா.
வேற நானூத்தி எண்பது ரூபா,
ஏ நானூத்தி எண்பது ரூபாயா? இது எவ்வளோ? இது எவ்வளோ?
வேற இருபது ரூபா.
இருபது ரூபாய்க்கு என்னதுன்னு சொல்லியா? என்னது இது?
ஆ மைக்கு ஹெட்போனு இருபது ரூபா.
மைக்கு, ஹெட்போனு வித்து மைக்கு இருபது ரூபா.
இதை வெளியே விற்கிறாங்க நூறு ரூபா நூத்தம்பது ரூபாய்க்கு.
நூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
நம்ம கவர் போட்டு வெறும் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இருபது ரூபாய்க்கு.
சி டைப் பதினாலு ரூபா.
பதினாலு ரூபா.
இதை மட்டும் இல்லைண்ணே, மொபைல் ஸ்டாண்டு வெறும் நாலு ரூபா, வெறும் நாலு ரூபா.
இது எவ்வளோ? நாலு ரூபா. நாலு ரூபா ஒன்லி. கலர் கலரா இருக்கியா? பேன் வாங்கிக்கிங்க.
தங்கச்சி பேன் வாங்கிக்கோங்க, ரெண்டுமே வாங்கி.
ரெண்டு பேரும் வாங்கிக்கிங்க. கரண்ட் தேவையில்லை, கூடு குழுன்னு காத்து வரும்யா.
கரண்ட் கரண்ட் பில்லு மிச்சம், குளு குளுன்னு காத்து வரும், புகை வரும் புகை வரும்.
அது மட்டும் இல்ல, புகை கூட வரும். ஓகே, வாங்கிக்கோங்க.
இருநூத்தி நாற்பது சாமியோ, ஓஹோ இருநூத்தி நாற்பது சாமியோ.
டூ ஃபார்ட்டி. ஓய், இரநூத்தி நாற்பது ரூபா வந்தா மட்டும் போதும்.
கடலை பாரு சாமி.
கடலை பாரு. அதுல ரெண்டாயிரம் ரூபாய் வித்த ஏற்பாடு நூத்தி நாற்பது ரூபாய்க்கு நான் தரேன்யா, வாங்கிக்கங்கயா.
இவரு சொல்றது வேற.
ஆ
இது பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிற ஏர்போனு வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு தரேன் சாமியோ, நூத்தி இருபது ரூபா சாமியோ.
ஆ நூத்தி நாற்பது ரூபாய்க்கு தரேன் சாமியோ. நூத்தி நாற்பது ரூபா வந்து வாங்கிக்கங்க.
வந்தா வந்தா போதும், வந்தா வந்தா போதும்.
ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கு. ஒன் ஃபார்ட்டி, ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்.
நூத்தி நாற்பத்தஞ்சு
அது எவ்வளோ?
வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு தரேன் சாமி.
நூத்தி இருபது, ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து வாங்கிக்கங்க. கடல் மாதிரி இருக்கு, கடலே.
வாங்க வாங்க வாங்க.
ஓகே, ரியல்மியோட நெக் பேண்டு எவ்வளோ?
வெறும் நூத்தி அறுபது.
நூத்தி அறுபது ரூபாய்க்கு. பினிஷிங்க பாருயா எப்படி இருக்குன்னு.
ரியல்மின்னு போட்டிருக்கா, பல வளன்னு இருக்கு, வேற லெவல்ல இருக்கு குவாலிட்டி.
ஆ செம்ம. ஒன் சிக்ஸ்டி ஒன்லி.
சும்மா டுபாக்கு ஒரு குவாலிட்டி நினைச்சுக்காதீங்க, வேற இருக்கு.
ஆ ஒன் சிக்ஸ்டி ஒன்லி.
வெறும் நூத்தி அறுபது ரூபா மட்டும்தான்.
அல்ல குறையாது. எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்க.
எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
வந்தா மட்டும் போதும்.
வாங்க.
ரூபா நூறு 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 ரூபாய்க்கு கேபிள்.
ஐம்பத்தஞ்சு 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 ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா.
யோ அங்கிட்டு போயா, நூறுரூவா நூறுரூவா ஐம்பத்தஞ்சு ரூபாயா? யோ நான் ஹோல்சேல் அறுபது ரூபாய்க்கு வாங்கி நூறு ரூபாய்க்கு வச்சுருக்கேன். நீங்க இது ஐம்பத்தஞ்சு ரூபான்றீங்க.
நம்ம நம்மளது மொபைல் டிஸ்பிளே கடை.
எந்த கடை? ஐம்பத்தஞ்சு ரூபாயா?
கடை இல்லை, இது கடை இல்லை.
கடை எவ்வளோ இது? எவ்வளோ அது?
ஐம்பத்தஞ்சு ரூபா
ஐம்பத்தஞ்சு ரூபா. அப்போ நானும் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு நான் அழகாக வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எண்பது ரூபாய்க்கு விற்கலாம்ல.
தாராளமா.
வாங்க, ஐம்பத்தஞ்சு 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 வந்து வாங்கிக்கோங்க.
ஐம்பத்தஞ்சு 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 வாங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு.
எயிட்டி ஃபைவ்ல சார்ஜரா?
ஆ இவரு இருநூத்தி நாற்பது சாமியோ.
அவன் நாலு. ஓகே, கொடுப்பீங்களா?
வா சாமியோ, வாரு கொடுப்போம்.
கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? ஆனா இது என்னென்ன கலர் கலரா இருக்கு?
ஆனா இதுதானே செல்பி ஸ்டிக்கு.
ஏ செலிபி சிக்கு எவ்வளோ?
செல்பி வேற நூத்தி பத்து ரூபா.
ஏய் நூத்தி பத்து ரூபா செலிபி சிக்கு பாருங்க.
செல்பி
கலர் கலரா இருக்கியா? ஒன் டென் ஒன்லி.
எத்தனை கலர் பார்க்கணும்.
ஆமா, வாங்க வீடியோக்குள்ள போ.
நீங்க வந்தா மட்டும் போதும், வாங்க.
ஆமா, அதனால இந்த இந்த வீடியோ ஊத்தி வச்சிருக்காங்க.
அது ரூபா தங்க வச்சு விலை சொல்ல மாட்டேன், அதான் தங்கம்.
எவ்வளோ சொல்ல மாட்டாங்க, வந்து வாங்கிக்கங்க.
நீங்க வந்து வாங்கிக்கோங்க.
தங்க வச்சிருக்கு. நம்ம இப்போ காந்திபுரத்துல ஒரு மொபைல் அக்சசரிஸ் கடையில இருக்கோம். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்க்கணும். இந்த வீடியோல நாங்க டபுள் மீனிங் எதுவுமே பேச கிடையாது. நிறைய டிரைவா பேசியிருக்கோம், பேச கிடையாது.
சத்தியமா நாங்க டபுள் மீனிங் பேசல, உண்மை சம்பவத்தை சொல்லி இருக்கிறோம்.
ஃபுல்லா பார்க்கணும். ஆமா
நீங்க வந்தா மட்டும் போதும், வாங்க.
ஆமா, அதனால இந்த வீ- இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும், ஃபுல்லாக பார்க்கணும், ஃபுல்லாக பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபுல்லா பார்க்கணும்.
ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் போகலாம்.
வாங்க போலாம்.
தலைவரே, இது எவ்வளோ?
வெறும் இருநூத்தி எண்பது ரூபா மட்டுமே.
Two eighty only.
வெறும் இருநூத்தி எண்பது ரூபா.
வந்தா மட்டும் போதும்.
கடல் கடல் மாதிரி இருக்கு.
கடல் மாதிரி அடிக்கிறது பாரு. கடலே கடலே கடலே.
எவ்வளவு எவ்வளவு இருக்குன்னு மட்டும் பாருங்க.
வங்க கடல் பார்த்துருப்போம், வங்காள விரிகுடா பார்த்துருப்போம். இது என்ன கடல்?
இது வாட்ச் கடல், மொபைல் டிஸ்பிளே கடலுங்க.
வாட்ச் கடல், சுமார்ட் வாட்ச்.
ஸ்மார்ட் வாட்சுங்க, வெறும் இருநூத்தி எண்பது.
எவ்வளோ? இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ஓகே, அடுத்து இது எவ்வளோண்ணே?
அடுத்து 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 இந்த கடல் வேற முன்னூத்தி ஐம்பது ரூபா.
இந்த கடல் எவ்வளோ? த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி.
வேற முன்னூத்தி ஐம்பது ரூபா.
அடிச்சு நாக் அவுட் பண்ணியா முந்நூற்றி ஐம்பது ரூபா.
எத்தனை மாடல் இருக்குன்னு மட்டும் பாருங்க.
எத்தனை லட்சம் பீஸ் வேணும் அடுத்து அள்ளிக்கிங்க.
கடல் மாதிரி. அடுத்து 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 வாண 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 வாண.
கடல் மாதிரி இருக்கு. அடுத்து அடுத்து இது எவ்வளோ? இது எவ்வளோண்ணே?
செவன் ஸ்டாப்ண்ணே, யாருனாலையும் கொடுக்க முடியாதுண்ணே.
வா, செவன் ஸ்டாப்பு ரெண்டாயிரம் ரூபா.
வேற நானூத்தி எண்பது ரூபா.
ஏ நானூத்தி எண்பது ரூபாயா?
வேற நானூத்தி எண்பது ரூபாண்ணே.
One four eighty.
Four eighty.
வந்தா மட்டும் போதும்.
நீங்க வந்தா மட்டும் போதும், வாங்க.
நானூத்தி எண்பது ரூபாய்க்கு செவன் ஸ்டாப்பு. அடிச்சு நாக் அவுட் பண்ணிக்க.
யாரும் தர மாட்டாங்க. அடுத்தது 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 அண்ணா இதுல பாருண்ணே, டிரான்ஸ்பரண்ட் ஏர்பட்ஸு, ஒரு வாட்சு, ஏழு ஸ்டாப்பு, வெறும் எட்நூத்தி ஐம்பது ரூபா.
இது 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 எவ்வளோண்ணே? எவ்வளோ? ஆ ஆ எட்நூத்தி ஐம்பது ரூபா ஒன்லி.
யாருனாலையும் தர முடியாது, நாங்க தர்றோம்.
தர்றோம், வந்தா மட்டும் போதும்.
எத்தனை மாடல் இருக்குன்னு மட்டும் பாருங்க. நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு மாடல் இருக்குன்னு இதுல.
வா, வேற லவ்லியா.
வேற லெவல். இது மட்டும் இல்லை, அடுத்தது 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 தங்க வாட்சு,
தங்க வாட்சி, தங்க தங்க தங்கம் தங்க வாட்சி எவ்வளோ?
தங்க வாட்சு.
எவ்வளோ?
விலை சொல்ல மாட்டேன், அதான் தங்கம்.
சொல்ல மாட்டாங்க, வந்து வாங்கிக்கங்க.
நீங்க வந்து வாங்கிக்கோங்க, தங்க வச்சிருக்கு.
தங்க வாட்சி இருக்கு. அடுத்து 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 எங்க எங்க அந்த பக்கம் ஓடுங்க பார்ப்போம்.
அடுத்து வாங்க வாங்க.
ஏ இது எவ்வளோ? இது எவ்வளோ?
வேற இருபது ரூபா.
இருபது ரூபாய்க்கு என்னதுன்னு சொல்லியா? என்னது இது?
ஆ, மைக்கு ஹெட்போனு இருபது ரூபா.
மைக்கு, ஹெட்போனு வித்து மைக்கு இருபது ரூபா.
இதை வெளியே விற்கிறாங்க நூறு ரூபா நூத்தம்பது ரூபாய்க்கு.
நூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
நம்ம கவர் போட்டு வெறும் இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இருபது ரூபாய்க்கு. அது கலர் கலரா, பச்சை கலரு, சிவப்பு கலரு, வெள்ளை கலரு, ஊதா கலரு.
மைக்கோட எத்தனை கலர் இருக்குன்னு பாருங்க. என்ன சிவப்பு கலரு, பச்சை கலரு, ப்ளூ கலரு, ஆறு ஏழு கலர் இருக்கு.
இருபது ஓவா.
எல்லாமே இருபது ரூபாவா.
எவ்வளோ ரூபா? இருபது ரூபா மட்டுமே. அது எவ்வளோ இருக்கு பாருங்க.
வேற இருபது ரூபாவா, இருபது ரூபாவா.
குமிச்சு வச்சிருக்காங்கய்யா, குமிச்சு வச்சிருக்காங்க. ஆனா இது என்னென்ன கலர் கலரா இருக்கு?
ஆனா இதுதானே செல்ஃபி ஸ்டிக்கு.
ஏ செலிபி சிக்கு எவ்வளோ?
செல்ஃபி வேற நூத்தி பத்து ரூபா.
ஏய் நூத்தி பத்து ரூபா செலிபி சிக்கு பாருங்க.
செல்ஃபி
கலர் கலரா இருக்கியா. ஒன் டென் ஒன்லி.
எத்தனை கலர் இருக்குன்னு பாருங்க.
வந்தா மட்டும் போது.
வேண்டாம் வேண்டாம் வாங்க.
சிலுக்கு, ஏ சிலுக்கு யார் படைக்கிறது பாரு.
ஏ சிலுக்கு கேஸ் யார் பட்சுக்கு
விதவிதமா, ரக ரகமா, டிசைன் டிசைனா, கலர் கலரா.
இது
எவ்வளோ?
வேற எண்பது ரூபா.
Eighty rupees only.
சத்தியமா எண்பது ரூபா.
Eighty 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 rupees only. வாங்க வாங்க. இது எவ்வளோ?
அண்ணா இது பூமா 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 வேற முந்நூறு ரூபா.
பூமி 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 எவ்வளோ இது? எவ்வளோ? வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி.
பூமா முந்நூறு ரூபா தான்.
முந்நூறு ரூபாவா? வாங்க, வந்தா மட்டும் போதும்.
வேண்டாம் வேண்டாம். அடுத்து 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 அடுத்தது
வாங்க. அது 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 எவ்வளோ? இன்னைக்கு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு ரெண்டாயிரம் ரூபா.
பொய் சொல்லப்படாது.
எவ்வளோ?
முன்னூத்தி ஐம்பது ரூபா.
முன்னூத்தி ஐம்பது ரூபாய். முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டுமே.
முன்னூத்தி ஐம்பது ரூபா.
Three fifty only.
Three fifty only.
Colour கலரா இருக்கு.
வேற இல்ல, எத்தனை கலர் இருக்குன்னு மட்டும் பாருங்க.
லாட் லாட்டா இருக்கியா?
அடுத்து ரெயின் கவர்.
எவ்வளோ? இது எவ்வளோ?
வேற இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா.
வேற இருபத்தஞ்சு.
வெறும் இருபத்தஞ்சு. அது எவ்வளோ?
அது ரெண்டாவது.
ஆ, இது எவ்வளோ?
இது வெறும் பதினாறு ரூபா.
பதினாறு ரூபா, இருபத்தஞ்சு ரூபாயா?
அது இருபத்தஞ்சு ரூபா, இது பதினாறு ரூபா.
இங்க பாருயா, வாட்டர் ப்ரூஃப் மொபைல் கவரியா. நீங்க போட்டுக்கிட்டு குளிக்கலாம், குளிச்சுக்கிட்டே வாட்ஸ்அப் பார்க்கலாம்யா. இருபத்தஞ்சு ரூபா.
தாராளமா பார்க்கலாம்.
பதினாறு ரூபாய்க்கு இருக்கு, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கியா? ஓகேவா?
நீங்க வந்தா மட்டும் போதும், வாங்க.
வந்தா மட்டும் போதும்.
வாங்க.
Mobile Display Fix-க்கு வாங்க.
வாங்க.
இது என்ன அண்ணா? இது எவ்வளோ? பிளாஷ் லைட்டு.
வெறும் பதினாலு ரூபா மட்டுமே.
சார்ஜர் கேபிள். ஆ, எவ்வளோ? பதினாலு ரூபா.
இது பி டைப் வெறும் ஏழு ரூபா.
ஏழு ரூபா.
சி டைப் பதினாலு ரூபா.
பதினாலு ரூபா.
இது மட்டும் இல்லண்ணே.
இது எவ்வளோ?
மொபைல் ஸ்டாண்டு.
நாலு ரூபா.
வெறும் நாலு ரூபா.
நாலு ரூபா ஒன்லி.
வெறும் நாலு ரூபா.
கலர் கலரா இருக்கியா? இது எவ்வளோண்ணே?
சார்ஜர்
சார்ஜரு எவ்வளோ?
வெறும் இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சார்ஜரு பத்துக்கு.
Charger charger.
Okay, இது எவ்வளோண்ணே?
அது வெறும் இருபத்தஞ்சு ரூபா. பாப் சாக்கெட்டு.
பாருங்க, பின்னாடி மொபைலுக்கு பின்னாடி மாட்டுறது.
டிசைன் டிசைனா இருக்கு. வெறும் இருபத்தஞ்சு ரூபா மட்டுமே.
ஒன்லி. அடுத்து இது அக்கா ப்ளூடூத் ஃபேனு. ப்ளூடூத் ஃபேன் இல்ல, புகை விடுற ஃபேனு, கூலிங் ஃபேனு, கூலரு, ஏசி, என்ன வேணாலும் சொல்லலாம்யா. இந்த அக்கா ஃபேன் வந்து நானூறுரூவா. அந்த அக்கா தங்கச்சி ஃபேன் எவ்வளோ?
நான் தங்கச்சி ஃபேன் தர்றேன். வெறும் முன்னூத்தம்பது ரூபா.
தங்கச்சி முந்நூற்றம்பது ரூபா, அக்கா நானூறு ரூபா.
நானூறு ரூபா.
கூலிங் ஃபேனு.
குளு குளுன்னு காத்து வாங்கணுமா?
கரண்ட் தேவையில்லை.
அக்கா ஃபேன் வாங்கிக்கோங்க, தங்கச்சி ஃபேன் வாங்கிக்கோங்க.
இல்ல, அக்கா ஃபேன் வாங்கிக்கங்க.
தங்கச்சி ஃபேன் வாங்கிக்கோங்க.
ரெண்டு பேரும் வாங்கிக்கங்க.
ரெண்டு கரண்ட் கரண்ட் குளு குளுன்னு காத்து.
கரண்ட் தேவையில்லை. கூலு குளுன்னு காத்து வரும்யா. அது மட்டும் இல்ல, புகை கூட வரும்.
புகை வரும், புகை வரும்.
ஓகே, வாங்கிக்கங்க.
வாங்கிக்கோங்க.
சார், நெக் பேண்டு எவ்வளோ?
வெறும் எண்பது ரூபா.
எண்பது ரூபாய்க்கு நெக் பேண்டு.
வெறும் எண்பது ரூபா. யாரும் தர மாட்டாங்க.
அடிச்சுக்க, எண்பது ரூபா.
நம்ம தர்றோம்.
வந்தா மட்டும் போதும். நீங்க.
இது மட்டும் இல்ல, இங்க வாங்க.
இது எவ்வளோ? எவ்வளோ?
நூத்தி அறுபது ரூபா.
வாரண்டி?
ஆறு மாசம் வாரண்டி.
ஆறு மாசம் வாரண்டிக்கு.
யாரும் தர மாட்டாங்க.
பாருங்க, நூத்தி அறுபது ரூபாய்க்கு ஆறு மாசம் வாரண்டி.
வெறும் நூத்தி அறுபது ரூபா.
ஓகே, அடுத்து.
இது மட்டும் இல்லைங்க, இங்க வாங்க.
அடுத்து, அடுத்து அது என்னது? எவ்வளோ?
நூத்தி நாற்பது ரூபா.
One forty rupees.
வெறும் நூத்தி நாற்பது ரூபா. இது மட்டும் இல்லைங்க, இந்த கடலை பாருங்க.
ஆ. என்ன கடை அது?
இதுக்கு வந்து என்ன கடலை கேக்குறீங்க?
ஆ. மல்டி பிராண்டா? எல்லாமே இருக்கா?
எல்லாமே இருக்கு. போட்டு, ரியல்மி எல்லாமே இருக்கு.
எவ்வளோ?
வெறும் இரநூத்தம்பது ரூபாங்க சாமியோ.
வாரண்டி இருக்கா?
நம்மளுக்கே வாரண்டி இல்ல.
அதானே.
ஆனா நம்ம கொடுக்குற வாரண்டி எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட வாரண்டி இருக்கு.
ஆ இருக்கு, ரைட், ஓகே.
நீங்க வந்தா மட்டும் போதும்.
இது எவ்வளோ?
வாங்க.
இது எவ்வளோ?
இது ரொம்ப கம்மிண்ணே.
எவ்வளோ?
வெறும் இரநூத்தி பத்து ரூபா.
இரநூத்தி பத்து ரூபா.
வெறும் இரநூத்தி பத்து ரூபா.
சரி, ஓகே. இது?
இருநூத்தி நாற்பது சாமியோ.
டூ ஃபார்ட்டி. ஓய்.
ஓஹோ, நாற்பது சாமியோ.
ஓஹோ, இருநூத்தி நாற்பது ரூபா. வந்தா மட்டும் போதும்.
கடலை பாரு சாமி.
கடலை பாரு.
இந்த கடலுக்கு வா சாமியோ.
இந்த கடலை பாரு. இது எவ்வளோண்ணே?
அதே தானே.
Two forty.
நான் உங்களை ஏமாத்தவா போறேன்?
ஓகே.
இவரு இருநூத்தி நாற்பது சாமியோ.
ஓகே.
வா சாமியோ.
கொடுப்பீங்களா?
பாரு.
கொடுப்பீங்களா?
கொடுப்போம்.
கொடுப்பீங்களா? கொடுப்பாங்க.
அம்மா மேல சத்தியமா தரேன்.
எல்லாமே சத்தியம் கொடுக்குறாங்க.
தருவோம்.
நாங்க அடுத்து என்னன்னு பார்க்கலாம். ஒரு காலத்துல ரெண்டாயிரம் ரூபாய் வித்த ஏர்பேடு நூத்தி நாற்பது ரூபாய்க்கு நான் தரேன், வாங்கிக்கங்கயா.
இவரு சொல்றது வேற.
ஆ.
இது பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிற ஏர்போனு.
வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு தரேன் சாமியோ.
நூத்தி நாற்பது ரூபாய்க்கு தரேன் சாமியோ.
நூத்தி இருபது ரூபா சாமியோ.
நூத்தி நாற்பது ரூபா வந்து வாங்கிக்கங்க.
வந்தா வந்தா போதும், வந்தா வந்தா போதும்.
ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கு. ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் அது எவ்வளோ?
நூத்தி நாற்பத்தஞ்சு வெறும் நூத்தி இருபது ரூபாய்க்கு தரேன் சாமி.
நூத்தி இருபது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து வாங்கிக்கங்க. கடல் மாதிரி இருக்கு, கடலே.
வாங்க வாங்க வாங்க.
ஓகே, அடுத்து என்ன இருக்கு? ஏர்பாட்ஸ், அதுவும் டிரான்ஸ்பரண்ட் ஏர்பாட்ஸ், உள்ள உள்ள எல்லாமே வெளியே தெரியும். நூத்தி நாற்பது ரூபாயா?
டிரான்ஸ்பரண்ட்னாலே தெரியும்.
தெரியும், நூத்தி நாற்பது ரூபா. அது இது என்ன?
நான் கொடுக்குறேன் இரநூத்தி நாற்பது ரூபா.
இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு?
அவர் மேக்ஸு, இவர் ப்ரோ.
ஆ ப்ரோ
ஆனால் எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்.
டிரான்ஸ்பரண்ட் வேணா வாங்கிக்கங்க.
இதில் மாடலை மட்டும் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு மாடல் இருக்கு.
பாரு எவ்வளோ இருக்கு பாரு, பா எவ்வளோ வேணும் குமிழ, எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டு.
எல்லாமே கடல்ல வெறும் நூ இரநூத்தி நாற்பது ரூபாங்க சாமியோ.
நூற்றி நாற்பது ரூபா சாமியோய்.
இரநூத்தி நாற்பது சாமியோ.
உள்ள உள்ள எல்லாம் வெளியே தெரியும், அழகா பார்த்துக்கலாம்.
டிரான்ஸ்பரண்ட்ல சொல்றோம்.
ஓகே, வேற இது என்ன கடல் மாதிரி இருக்கையா?
இது
எவ்வளோ இது?
அண்ணே இது வத்தும் கடல் இல்லைண்ணே, வத்தாத கடல்ல.
ஆ ஆ வத்தாத கடல், அல்ல அல்ல வந்துக்கிட்டே இருக்கும்.
அதுதானே நம்ம கடை.
ஆ எவ்வளோ சொல்ல மாட்டீங்களா?
விலை சொல்ல மாட்டேனே, நீங்க வந்தா மட்டும் போதுனே.
வந்து வாங்கிங்க.
வாங்க
ஆ எல்லாத்துக்கும் விலை சொல்லுவாங்களா உங்களுக்கு? வந்து பாருங்க.
சொல்லிடுவோமா, வாங்க.
ஆ ரியல்மியோட நெக் பேண்டு எவ்வளோ?
வெறும் நூத்தி அறுபது.
நூற்றி அறுபது ரூபாய்க்கு. பினிஷிங்க பாருங்க எப்படி இருக்குன்னு.
ரியல்மின்னு போட்டிருக்கா, பளபளன்னு இருக்கு, வேற லெவல்ல இருக்கு குவாலிட்டி.
ஆ செம்ம. ஒன் சிக்ஸ்டி ஒன்லி.
சும்மா டுபாக்கு ஒரு குவாலிட்டி நினைச்சுக்காதீங்க, வேரண்டியோட இருக்கு.
ஆ ஒன் சிக்ஸ்டி ஒன்லி.
வெறும் நூத்தி அறுபது ரூபா மட்டும்தான்.
அல்ல அல்ல குறையாது. எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்க, வந்தா மட்டும் போதும்.
எவ்வளவு இருக்குன்னு பாருங்க, வாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போறது ஸ்பீக்கரு. ஸ்பீக்கர்ல எந்த சைஸ்ல இருந்து எந்த சைஸ் வரைக்கும் இருக்கு?
சின்ன சைஸ் சிங்காரு வெறும் நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான் சாமியோ.
அண்ணன் சைஸ்ல இருந்து என் சைஸ் வரைக்கும் இருக்கு. ஒன் ஃபிஃப்டில இருந்து இந்த மாதிரி இம்மா இருக்கு.
வாரண்டியோட இருக்கு சாமி.
வாரண்டி இருக்கா?
இது ஏன் சைஸ் சாமி?
இது ஏன் சைஸ் பாத்துங்க.
அண்ணன் சைஸ பாருங்க,
இதை விட பெரிய சைஸ் இருக்கு, அதை வந்தாதான் காட்டுவாங்க.
அண்ணன் சைஸ் இது, இது கூட பெரிய சைஸ் இருக்கு.
ஆமா ஆமா,
நீங்க வந்தா மட்டும் போது, வாங்க.
வாங்க. நூத்தம்பது ரூபால இருந்து ஸ்பீக்கர் இருக்கு, ஐம்பது மாடல் இருக்கு, வாங்க
இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. எத்தனை மாடல் இருக்குன்னு நீங்க வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
தெரிஞ்சுக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சார்ஜரு.
ம்
அதுல ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கே வாரண்டி இல்லை, ஆனா இதுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க.
என்ன
கரெக்டா?
மனுஷனுக்கு இல்ல வாரண்டி, சார்ஜுக்கு கொடுக்குறோம் கேரண்டி.
ஆ சார்ஜருக்கு இருக்கு. ஆ அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு?
வாரண்டியோட இருக்கு.
எவ்வளோ ரூபால இருக்கு?
நான் வெறும் எண்பத்தஞ்சு ரூபாயில இருந்து இருக்கு.
வா, எயிட்டி ஃபைவ்ல சார்ஜரா?
ஆ போய் சொல்றாங்க, நம்ம கிட்ட இருக்கு, கேரண்டியோட இருக்குது.
அவன் நாலு எயிட்டி ஃபைவ் ருபீஸ், அதுக்கு கேரண்டியோட இருக்கு. ஆ வாங்க.
நீங்க வந்தா மட்டும் போது, வாங்க.
நூறு ரூபா, நூறு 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 ரூபாய்க்கு கேபிள்.
ஐம்பத்தஞ்சு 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 ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா.
யோ அங்கிட்டு போயா, நூறு ரூபா நூறு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாயா? யோ நான் ஹோல்சேல் அறுபது ரூபாய்க்கு வாங்கி நூறு ரூபாய்க்கு வச்சுருக்கேன், நீங்க இது ஐம்பத்தஞ்சு ரூபான்றீங்க. எந்த கடை?
நம்ம நம்மளது மொபைல் டிஸ்பிளே கடை.
ஐம்பத்தஞ்சு ரூபாயா?
கடல்ல இது கடை இல்லை, ஐம்பத்தஞ்சு ரூபா.
கடையில் எவ்வளோ இது? எவ்வளோ அது? ஐம்பத்தஞ்சு ரூபா. அப்போ நானும் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு நான் அழகாக வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எண்பது ரூபாய்க்கு விற்கலாம்ல?
வாங்க, ஐம்பத்தஞ்சு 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 வந்து வாங்கிக்கோங்க.
ஐம்பத் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வாங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா.
சட்டர் கேஸு பத்து ரூபாய்க்கு தராங்க. சட்டர் வச்ச கேஸு வெளியே நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க, பத்து ரூபா. அது எவ்வளோ?
சிலுக்கி கேஸுங்க வெறும் பத்து ரூபாங்க.
சிலுக்கு பத்து ரூபா.
எத்தனை மாடல் இருக்குன்னு பாருங்க.
பாருங்கப்பா, பாரு, அந்த மூலையில இருந்து அந்த மூலை வரைக்கும் விதவிதமா ரகரகமா டிசைன் டிசைனா வச்சிருக்காங்க.
எல்லாமே கேஸு.
பின் குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா சிலுக்கு கேஸ் வச்சிருக்காங்க ஐயா. சிலுக்கு கேஸ், சட்டர் கேஸ் பத்து ரூபா.
சிலுக்கு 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 கேஸு பத்து ரூபா.
பத்து பத்து வாங்க வாங்க.
சிலுக்கு கேஸு பத்து ரூபா வாங்க.
லேடிஸுக்கு தாய்மாருக்கு ரொம்ப தேடிக்கிட்டு இருக்க கவர் என்ன கேட்டீங்கன்னா பிலிப்பு கவர்.
பிலிப்பு வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா.
எவ்வளோ?
பிலிப்பு கவரு வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க.
அங்கே வந்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். நீங்கள் பாருங்க, ஃபிஃப்டி ஃபைவ் ஒன்லி.
பிலிப்பு கவருங்க ஒன்லி ஐம்பத்தஞ்சு மட்டுமே.
அடுத்து நம்ம பார்க்க போறது டெம்பர் கிளாஸு. வெளியே ஒட்டாம கொடுத்தா ஐம்பது ரூபா, ஒட்டி கொடுத்தா நூறுரூவா. ஆனால் இங்கே வந்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா. கரெக்டா?
நம்ம கொடுக்குறோம் ஃபுல் டெம்பரு பதினஞ்சு ரூபா மட்டும்தான்.
ஆ ஆ இது பன்னெண்டு ரூபா.
பதினஞ்சு ரூபா மட்டும்தான்.
பன்னெண்டு ரூபாங்க. இங்கே வாங்க. எங்க இருக்கு கடை?
Full temper Gandhipuram seventh street mobile display fix மாடியில் இருக்கு.
கடை எங்க இருக்கு? Okay, மாடியில இருக்கு நம்ம கடை.
மாடி கடை தான் நம்ம கடை. நீங்க வந்தா மட்டும் போதும், வாங்க.
வாங்க. இன்னொரு முக்கியமானது, நீங்க வெளியே வாங்க, வெளியே வாங்க.
சொல்லுங்க.
இப்ப நீங்க சொன்னதெல்லாம் என்னன்னு சொல்லுங்க கரெக்டா.
ஆ
இப்ப வீடியோல சொன்னது எல்லாமே ஹோல்சேலுக்கு மட்டும்தான், கரெக்டுங்களா?
நூறு பர்சன்ட் இது wholesale video,
Wholesale only, wholesale only, wholesale only.
only wholesale மட்டும்தான் சாமியோ.
வீடியோ ஃபுல்லா பார்க்காம தப்பு கணக்கு போட்டீங்கன்னா அதுக்கு ஆமா, அது உங்க தப்பு, எங்க தப்பு கிடையாதுங்க.
பாதியில வந்து கேட்டா கம்பெனி பொறுப்பு இல்லை சாமி. ஹோல்சேல் வீடியோ மட்டும்தான்.
இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க ஹோல்சேல் வீடியோ, கடைக்காரர்களுக்கு மட்டுமே.
கடை வச்சிருக்கிற நண்பர்களுக்கு மட்டும்தான் சாமி இந்த வீடியோ.
அது மட்டும் இல்லாமல் ரீட்டைலும் கொடுக்குறாங்க.
ரீட்டைல் நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஒரு அஞ்சு பத்து கூட ஒருத்தன் வாங்குவோம், அவ்வளோதான் அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாதுங்க.
கொஞ்சம் சேர்த்து வாங்குவோம், அவ்வளோதான் சாமி. நீங்கள்
வேணுன்றவங்க இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயிலில் ஹோல்சேலாக வந்து வாங்கிக்கோங்க.
ம்
இந்த கடையில் கடை வந்து காந்திபுரம், Coimbatore காந்திபுரத்தில் ஏழாவது ஸ்ட்ரீட்டில் க தலப்பாக்கட்டி பிரியாணி பக்கத்தில் மாடி மேலே கடை இருக்குது.
வாங்கிக்கலாம். செவன்த் ஸ்ட்ரீட்டில் பிரியாணிக்கு பக்கத்தில் மாடியில் Mobile display fix locate ஆகிருக்கு.
ஆ
நீங்கள் வந்தால் மட்டும் போதும், வாங்க.
ஓகே ஓகே, பாய் சொல்லிடுங்க. பாய்.
பாய்.